நான் எப்பொழுதும் போலவே நான் இருப்பேன், ஆனா வழிபாடுகளை மட்டும் நான் அதிகரித்து கொண்டே போவேன் என்றால், சபை உரையாளர் சொல்வது போல இந்த வழிபாடு வீணிலும் வீண். நான் பதிவு செஞ்சுக்கிறேன் உங்ககிட்ட. நீங்க 1 மணி நேரம் இன்னைக்கு வேஸ்ட் பண்ண போறீங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் 2 மணி நேரம் ஒவ்வொரு நாளைக்கு நீங்க செலவழிக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 மாதம் உங்க வாழ்க்கையில வழிபாடு அப்படிங்கிற பெயர்ல நீங்கள் வீணாக்குகிறீர்கள். பதிவு செய்யறேன். அந்த 2 மணி நேரத்தை நீங்க வேறு எதற்காவது உருப்படியா பயன்படுத்தியிருந்தா கூட அது நல்லது. ஆனால் நான் ஆலயத்திற்கு வருவேன், இந்த வழிபாடு என் மனதை எந்த வகையிலும் அசைக்காது, நான் எப்படி வந்தேனோ அப்படியே நான் வெளியே போவேன் அப்படின்னா, மறுபடியும் சொல்றேன், சபை உரையாளர் சொல்வது போல இந்த வழிபாடுகள் அனைத்தும் வீணிலும் வீண். வழிபாடுகள் என் வாழ்க்கையில ஒரு சின்ன அசைவை தரணும். என் மனசுக்குள்ள நான் தப்பா இருக்கிறேன், நான் கடவுளுக்குரிய பிள்ளையா மாறணுங்கிற ஒரு ஆழமான உணர்வை இந்த வழிபாடுகள் தரவில்லை என்றால் இவை வீணிலும் வீண். இப்போ இந்த பூசைக்கு வராம வெளியே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்களாம் நம்மளை பார்த்து கமெண்ட் அடிப்பாங்க, இவங்களாம் என்னதுக்கு கோயில் போறாங்க, அவங்களோட நம்ம நல்லா தானே இருக்கிறோம், எது கோயில் போகணும்? இந்த எண்ண ஓட்டத்தை, இந்த கேள்வியை யாரால மாத்த முடியும் அப்படின்னா நீங்க தான் மாத்தணும். நான் கோயிலுக்கு வந்ததுனால எனக்குள்ள இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு, நான் பழைய ஆள் இல்லை, எனவே நீங்களும் ஆலயத்துக்குள்ள வாங்கன்னு சொல்ல வேண்டியது உங்களுடைய வாழ்க்கை முறை.